மாலையில் எட்டு மணி வரைக்கும். வெரி குட். எல்லாரும் ஜோரா கேட்டுருங்க. நல்ல நேரம் நிமிர்ந்து உட்காருங்க. ஆ அதாவது நாம வந்து நேரா நிமிர்ந்து உட்கார்ந்து என்ன செய்ய முடியும்? நான் சொல்ற விஷயங்களை நீங்க என்ன செய்ய முடியும்? கேட்க முடியும். ஒரு மனுஷனுக்கு அஞ்சு நிமிஷம் தான் கேட்க முடியும், அதுக்கு மேல கேட்க மாட்டோம். அப்படிதானே? இன்னும் நம்மளால மைண்ட் ஃபுல்லா மாறிட்டு இருக்கும். அதனால டீச்சர்ஸ் நாங்க பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் பெருமக்கள் என்ன செய்வாங்க? அப்படியே சுத்தி சுத்தி பாடம் நடத்துவாங்க.
உன் மாமனால நிற்கிற முன்னாடி
உட்காரவே மாட்டாங்க. சீட்டுல உட்காரவே மாட்டாங்க. சீட்ல உட்காராம வாத்தியாரே கிடையாது.
ஏய் எங்களை போற குட்டிங்க வாழ.
சீட்ல உட்காராம பாடம் நடத்துறாங்களா அவங்க ஆசிரியர் சொல்லுவாங்க.
ப்ரோ, நீங்க யாராச்சும் பார்த்து ப்ரோ, நம்ம முன்னாடி போனோன்னே இந்த இருக்குல்ல இந்த கதவு, இந்த கதவு போய்
நான் படிக்கிற காலத்திலும் சரி, பள்ளிக்கூடத்துல வாத்தியாரா இருக்கிற காலத்திலும் சரி, ஏன்னா பையன் சேட்டை பண்ணிட்டே இருப்பான் இல்லையா?
அங்க சொல்லிருங்க.
அதே மாதிரி நகை வெட்டுறது, முடி வெட்டுறது, எள்ளு சேவிங் பண்றது, இதெல்லாம் வந்து எனக்கு பிஎட் காலத்தில் சொல்லி கொடுத்தாங்க.
நம்ம போனோன்னே
இன்னைக்கு அதை வந்து என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு நீங்க பள்ளிக்கூடத்துல வாத்தியமார்ட்ட படிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தை என்ன செய்யணும்? நடைமுறைப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்பதான் அவன் தான் பெரிய ஆளா வர முடியும். அவன் தான் ஆசிரியர்கள் சொல்வதை கேட்பவர்கள் மட்டும்தான் சாதிப்பார்கள். அப்துல் கலாம் ஐயா ஆசிரியர்கள் சொல்வதை கேட்டார், அவர் என்ன செய்தார்? சாதித்தார். அப்படிதானே? ஆசிரியர் பெருமக்களை யாரெல்லாம் உதாசீனப்படுத்துகிறார்களோ அவர்களெல்லாம் வாழ்வில் ஜெயித்ததாக சரித்திரம் சொல்லவில்லை. ஆகையால் ஆசிரியர் பெருமக்களையும் பெற்றோர்களையும் நாம் என்ன செய்யணும்? கனம் பண்ணணும். நிறைய பேரு என்ன டீச்சர் என்கிட்ட நிறைய பேர் படிச்சிருக்காங்க. ஆனா படிச்ச மாணவர்கள் வந்து வாத்தியமாருக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆசிரியர் பெருமக்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனா பசங்க என்ன செய்வாங்க? வாத்தியமாரை பார்த்து ஒரு குழு திருப்பி போடுவாங்க. பெரிய ஆளான பிறகு எதுக்கு சொல்லுவாருன்னா, சார் வணக்கம் நல்லா இருக்கீங்களா சொல்றது தப்பு ஒண்ணும் இல்லையா? ஆ? இன்றைக்கு வரை என்னுடைய மாணவர்களுக்கு நான் இன்னைக்கு நடைமுறை அவங்களுக்கு வழிகாட்டிக்கிட்டு இருக்கிறேன். எதுக்கு சொல்லுவாருன்னா, நம்ம வந்து ஆசிரியர்களை கனம் பண்ணினால் ஆசிரியர்கள் நமக்கு என்ன செய்வாங்க? எப்பவுமே வழி செய்வாங்க, வழிகாட்டுவாங்க. சரி, நல்ல பிள்ளை, நல்ல பையன், அவன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அவங்களுக்கும் தூண்டல் இருக்கும் இல்லையா? அதனால நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் இங்க பாரு, நிறைய விஷயங்கள் நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு நாளும். ஆனா வந்து எல்லாரும் இன்னைக்கு என்ன செய்யறோம்? நடைமுறைப்படுத்துறது கிடையாது. அப்படிதானே? கேரளாவுல பாருங்க, அவன் தெளிவா இருக்கான். அவன் ரொம்ப தெளிவா படிச்சிருக்கிறான், அதை என்ன செய்யறான்? நடைமுறைப்படுத்துறான். இன்னைக்கு நம்ம படித்தவர்கள் எல்லோரும் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவது கிடையாது. இதனால் தான் தமிழருடைய அடையாளங்கள் அழிந்து கொண்டிருக்கிறது. தமிழருடைய அடையாளங்கள் அழிப்பதற்கு மூல காரணம் படித்தவர்கள் தான். ஏனென்று சொன்னால், இப்ப பாருங்க, யாரெல்லாம் காலையில் இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க? பழைய சோறு சாப்பிட்டீங்களா? யாரெல்லாம் சாப்பிட்டீங்களா? பழைய சோறு, பழைய சோறு யாரெல்லாம் சாப்பிட்டீங்க? யாருமே சாப்பிட மாட்டீங்களா? ஏன், அதுதான் சத்து. பச்சை மிளகா ரெண்டு எடுத்து கம்மங்கூழு குடிச்சு பாரு. பச்சை மிளகா ரெண்டு எடுத்து கம்மங்கூழு குடிச்சு பாரு, நெஞ்சு வலி. ஆமா மக்களே, உண்மை கிடையாது. பச்சை மிளகாவும் பழைய சோறும் முக்கியமானது.
போனது.
அது மாதிரி கம்மங்கூழ் ரொம்ப நல்லது. நம்ம அதெல்லாம் இன்னைக்கு வந்து ஒதுக்கிட்டோம். அதெல்லாம் என்ன உணவு அப்படின்னு, அதுலதான் சத்தே இருக்குது, அதுலதான் சத்தே அதெல்லாம் இருக்குது. நம்ம அதெல்லாம் ஒதுக்கிட்டோம். அதெல்லாம் சொல்றேன், நம்ம வந்து உணவுகளில் சரி, அதே போல் நம்மளுடைய நடைமுறைகள் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து பாருங்க என்னெல்லாம் எழுதி கொடுத்தீங்க. இதுல யாரெல்லாம் வாசிப்பதா யாரெல்லாம் வாசிப்பதா பட்டாசுகளை கவனமாகவும் விபத்து இல்லாமலும் வெடிப்போம், பெரியவர்கள் உடனே படிச்சு பண்ணீங்களா? யாரெல்லாம் வித்யா, ஏ எல்லாரும் கை தட்டுங்கப்பா. நம்ம தங்கச்சி மார்களுக்கு, நம்ம அக்கா மார்களை கை தட்டு. வித்யா, இவ்வளவு பேர் வாசிருக்காரு.
கை தட்டுங்க ப்ரோ.
அப்ப இது என்ன செய்யணும்? நம்ம நாலு பேருக்கு சொல்லணும்.
தட்டினா சிரிச்சிருவாங்க.
நம்ம படிச்சதை நாலு பேர் சொல்லணுமா இல்லையா? அதுதான் படிச்சவனுக்கு அழகு. புரியுது உங்களுக்கு? நாம் எதையெல்லாம் கற்று கற்றிருக்கிறோமோ அவற்றை நாம் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற பொழுதுதான் நாம் என்ன செய்யணும்?
பன்னெண்டு வரைக்கும் இருந்தே இவ்வளோதானா ஆள்?
ஆசிரியராகவே மாறிடும். நீ ஆசிரியருக்கு படிக்க வேண்டியது இல்லை. அப்போ நம்ம வாத்திமார் ஆசிரியர் பெருமக்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களையும் நம்ம கேட்டு என்ன செய்யணும்?
தனியாக வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வெளியில எல்லாரும் சொல்லணும்.
எக்ஸ்ட்ரா
கல்வி அறிவு பெறாதவர்களுக்கெல்லாம் நீங்கள் கல்வி அறிவு புகட்ட வேண்டும். ஐயா காமராசருடைய புண்ணிய பூமி நாங்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து இருக்கோம். ஐயா காமராசருடைய புண்ணிய பூமி அப்படிதானே? ஆனா அவர் படிக்காத மேதை, அப்படிதானே? அதே போலதான் ஒவ்வொருடைய சிந்தனைகள் வந்து நல்ல சிந்தனைகளாக உருப்பெற வேண்டும் என்று சொன்னால் நாம வந்து நல்லதை கேட்க வேண்டும், நல்லதை பார்க்க வேண்டும்,
மெண்டல் புண்டையா என்ன பண்ண முடியாது.
பேச வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும். அப்போ நான் என்ன சொல்றேன், எல்லாமே நல்ல கருத்துக்களை நம்ம எல்லாம் பயன்படுத்திக் கொண்ட பொழுதுதான் நம்ம என்ன முடியும்? வாழ்க்கையில முன்னேறுவோம், வெற்றி பெறுவோம். அப்படிதானே? அப்ப அந்த வெற்றி பெறுதல் என்பது நம்மிடமிருந்து தான் பிறக்க வேண்டும். அப்பதான் நம்ம என்ன செய்யலாம்? வெற்றி பெற முடியும். சரி, பாலித்தீன் பாக்கெட்ல யாரெல்லாம் இதுவரை டீ வாங்கியிருக்கீங்க? சூடான பொருள் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்க? இருக்குமே. இப்ப இன்னும் மாறிடும், இன்னும் நம்ம ஒரு மாற்றம் வரணும். ஒரு நிகழ்ச்சி நடக்க வச்சுக்கீங்க, ஒரு விஷயத்தை கேட்டதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அப்படியே மாறிடணும். அப்படியே என்ன செய்யணும்? அதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லி விடணும். புரியுதா? எங்க தூத்துக்குடி மாவட்டத்தில் முழுக்க முழுக்க நம்ம ஹேமந்த் சார் இருக்காங்கல்ல இன்ஜினியர், அவங்க எங்க மாவட்டம் முழுக்க நாங்க வந்து நியூஸ் பேப்பர் வச்சு வடை சாப்பிட சொல்லி ஒரு ஆர்டரே போட்டாச்சு.
ஐயோ ஓடாம ஓடாம போகுது.
அதுக்கு மூலகாரணம் நான் தான். என்ன பண்ணனா, அதுக்கு ஒரு குறும்படம் எடுத்து எங்க கலெக்டர் செந்தில்ராஜ் போட்டு பூட்டி மாவட்டம் ஃபுல்லா தடை பண்ணியாச்சு. இந்த நியூஸ் பேப்பர் வந்து கருப்பு மை, அது வந்து காரியம், கேன்சர் நோயை உருவாக்கக்கூடிய ஒரு கருமருந்து அது இருக்கு. அதை வந்து முழுக்க நானே உள்ள பரப்பி கொண்டு போகுது. நீங்க போய் நீங்க யூடியூப்ல போய் தமிழண்டா கலைக்குழு அடிச்சா வரும், எல்லா நிகழ்வும் அதில் வந்துடும். தமிழண்டா கலைக்குழு, கலைக்குழு, தமிழண்டா கலைக்குழு அப்படி அடிச்சா வந்து.